பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். நீண்ட நாட்களுக்கு பிறகு நிறைய வேலைப்பளிவின் காரணமாகவும் நம்ம இதுக்குள்ள வர முடியலை, லைவ் போட முடியலை, பேச முடியலை, வீடியோ போட முடியலை. நிறைய கேள்விகள் இருக்குது, வரட்டும் பார்க்கலாம். 2025வது எங்களுக்கு ஒரு சரியான பாதைகளை கொடுக்குமா அப்படிங்கிற கேள்விகள் நம்ம எல்லாருக்குமே இருக்கு. நிறைய பேர்கிட்ட ஜோதிடம் சார்ந்த விஷயங்களை பேசுறதுக்கு, கேட்கறதுக்கு பல பேர் மனசுல பலவிதமான வார்த்தைகள் வருவதற்கு பல காரணங்கள்லாம் இருக்கு. இதையும் தாண்டி தான் நாம் இந்த ஜோதிடத்துக்குள்ள இருக்கோம். ஜோதிடம் சார்ந்த விஷயத்துல வாழ்க்கையில ஜாதகத்தை எடுத்து பார்க்கும்போது இந்த ஆண்டு நமக்கு நல்லா ஆயிருமா, அந்த ஆண்டு நல்லா ஆயிருமா அப்படிங்கிற வார்த்தைகள் நம்ம எல்லார்ட்டையும் இருக்கு. இறைவன் மிகப்பெரியவன், அவனுக்கு தெரியாது எதுவுமே இல்லை. எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுங்கிறதும் அந்த இறைவனுக்கு தெரியும். 12 ராசிகளில் நாம் எந்த ராசியில பிறந்திருந்தாலும் சரி, எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் சரி, வரக்கூடிய 2025 எப்படி இருக்கும் அப்படிங்கிற கேள்விகள் நிறைய பேர்கிட்ட இருக்கு. நிறைய மனசுல நிறைய பேருக்கு ஓடிட்டு இருக்கு. நண்பர்கள்கிட்ட கேட்கக்கூடிய கேள்விகளும் அப்படிதான் இருக்கு. ஏன்னா எங்கே பார்த்தாலும் சார் ரிஷபத்துக்கு எப்படி இருக்கும், சார் மீனத்துக்கு எப்படி சார் இருக்கும், ஏழரை சனி வரப்போகுதே, சார் தனுசுக்கு ஏழரை சனி விட்டுருச்சுல, சார் கடகத்துக்கு 8ல இருந்து ஏழரை சனி எப்பதான் சார் விலகுது? அடுக்கடுக்கான கேள்விகளோடு தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்முடைய சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் மாறிடுமா, இப்போ மாறிடுமா, நாளைக்கு மாறிடுமா, நாளை கழிச்சு மாறிடுமா அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருடைய மனசுலையும் ஓடிட்டு இருக்கு. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த உலகத்துல நாம் எல்லாரும் எதையோ ஒரு நிகழ்ச்சியை நோக்கி, ஏதோ ஒரு விஷயத்தை நோக்கி, ஏதோ ஒரு காலகட்டத்தை நோக்கி ஓடிட்டு இருக்கோம். அது நான் மட்டும் இல்லை, நீங்கள் மட்டும் இல்லை, இந்த உலகமே அப்படிதான் ஓடிட்டு இருக்கோம். இந்த 12 ராசிகளில் நிறைய பேர் கேட்பாங்க, சார் நிறைய சஞ்சலப்படக்கூடிய ராசி, வேதனைப்படக்கூடிய ராசியா எது சார் இருக்கு, வருத்தப்படக்கூடிய ராசியா எது சார் இருக்கு? இந்த கேள்விகள் நிறையவே இருக்கு. அதை நம்ம மறக்க முடியாதுல்ல.
நிறைய கற்பனை வளம், அதிகமான பாசம், நிறைய நண்பர்களோடு நம்முடைய வாழ்க்கை வாழ்வாதாரம், நிறைய சுகாதாரமான வாழ்க்கை, எல்லாவற்றுக்கும் மேலாக பாசமான ராசி, கதை கட்டுரை எழுதக்கூடிய ராசி, நிறைய விஷயங்களை தெரிந்து கொள்ளக்கூடிய ராசி, நிறைய விஷயங்களை இந்த உலகத்தில் கொண்டு வரக்கூடிய ராசி. அப்படி சொன்னோம்னா அடுக்கடுக்காக சொல்லக்கூடிய ராசியில் முதன்மையான ராசி அப்படின்னு சொன்னோம்னா கடகத்தை தான் சொல்லலாம். வண்டி, வாகனம், வீடு, வாசல், சொத்து, சுகம் எல்லாவற்றிலும் ஒரு சிறப்பான ராசியாக இருக்கும். கடகத்தை பொறுத்தளவில் நிறைய நட்புகள் உண்டு, நிறைய நண்பர்கள் உண்டு, நிறைய முகமலர்ச்சியான விஷயங்கள் உண்டு, போராட்டமான வாழ்க்கை உண்டு. இந்த போராட்ட வாழ்க்கை எல்லாம் இருக்கு, ஆனால் மகிழ்ச்சி இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க இருப்பாங்கல்ல, அது மாதிரி எல்லாம் இருந்தும் எனக்கு அதில் மகிழ்ச்சி இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தான் அவங்க. இது மட்டுமல்ல, வாழ்வாதாரத்தில் நிறைய போராட்டங்களை சந்திக்கக்கூடிய ராசி, போராடி அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய ராசி. ஆனால் எல்லாம் இருந்தும் அதிக மன அழுத்தத்தை சந்திக்கக்கூடிய ராசி அப்படின்னா கடகத்தை தான் சொல்லுவோம். அப்படிப்பட்ட கடகம் இந்த 2025 7, 8 இருந்த சனி 9க்கு போயிருது. சனியோட தாக்கத்திலிருந்து விடுபடுது. அப்போ இனி உள்ள காலகட்டம் கடகத்திற்கு ஒரு மகிழ்ச்சியான காலகட்டமாக இருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய விரயங்கள் சுப விரயங்களாக இருக்கும். ரிஷபத்துக்கு கண்டிப்பாக சிறப்பான காலகட்டம் இது. இந்த மார்ச் ஏப்ரல்லேருந்து ஒரு பொன்னான காலகட்டம் உங்களுக்கு வரும். எல்லா பிரச்சனையும் ஒரு முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டமாகவும் ரிஷபத்துக்கு இருக்கும். துலாம் ராசியை பொறுத்தளவில் இதுவரை கடுமையை சந்தித்தது இனி கடுமையிலிருந்து விடுபடும். இனி அது சிறப்பாகவே இருக்கும். கன்னி மிதுனங்களுக்கும் ஓரளவுக்கு சிறப்பான காலகட்டம் தான்.
நீங்கள் நினைக்கிற மாதிரி சனி மீனத்துக்கு போகிறதுனால சிம்மத்திற்கு அஷ்டம சனியும், அதே மாதிரி கன்னிக்கு 7ஆம் இடத்துல சனி அர்த்தாஷ்டம சனியும் வருது. இந்த சனி காலங்களில் கன்னிக்கு ஒரு பெரிய பிரச்சனையை தராது. ஆனால் சிம்மம் மட்டும்தான் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனையில், ஜாமீன் கையெழுத்து போடுறதுல, மறைமுகமான விஷயம் எதுலேயும் போய் தலையிட்டாமல் இருந்தால் ரொம்ப சிறப்பு. பண விஷயம், தன விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். ஏன்னா 11ல குரு இருக்கார் சிம்மத்துக்கு. அதை பற்றி நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. ஆனால் மனிதாபிமானம், மனித நேயம்ங்கிற விஷயத்தில், மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய விஷயத்தில் ஒன்றும் பாதிப்பு இல்லை. ஆனால் யாருக்காவது ஏற்றுக்கிட்டு போய் ஜாமீன் கையெழுத்து போட்டேன், யாருக்காவது முன்னின்று ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணினேன் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. சிம்மத்திற்கு இன்னும் நிறைய காலகட்டங்களில் பலதரப்பட்ட விஷயங்கள் நல்ல விஷயங்களாகவே நடக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அடுத்தடுத்த காலகட்டத்தை நோக்கி பயணிக்கிறதுக்கு சிம்மம் இப்போவே தயாராகிட்டு இருக்கணும். நீங்கள் ஒருத்தருக்கு லோனு வாங்கி கொடுத்தேன், ஒருத்தருக்கு ரெக்கமெண்டுக்காக கையெழுத்து போட்டேன், அவர் ஏமாற்றிட்டு போயிட்டார் அப்படிங்கிற நிலைப்பாடுக்குள்ள போகாதீங்க. ஒரு இடம் வாங்க போனேன், அதை வந்து என்னை வந்து போலியான ரெக்கார்டை கொடுத்து ஏமாற்றிட்டான், அந்த மாதிரி விஷயத்துக்குள்ளே போகாதீங்க. அதில் ரொம்ப கவனம் செலுத்துங்க, சிறப்பாக இருக்கும். விருச்சிகத்தை பொறுத்தளவில் 4ஆம் இடத்துல இருந்து சனி விலகிறாரு. இனி உள்ள காலகட்டம் விருச்சிகத்துக்கு ஒரு பொன்னான காலமாக இருக்குங்கிறதுல சந்தேகம் இல்லை. மிதுனத்துக்கும் ஒரு பொன்னான காலம்தான், பெரிய பாதிப்புகளை தராது. சார் அப்போ தனுசுக்கெல்லாம் அழகிருச்சா? கண்டிப்பாக தனுசுக்கு தனுசு ராசியை குறிப்பாக்குறார். அதுவே ஒரு சிறப்பான ஒரு பலன். சனி 4ஆம் இடத்துக்கு போகிறார், அர்த்தாஷ்டம சனி. நீ சனிக்கு மட்டும்தான் போக்குவரத்துகளில் கொஞ்சம் கவனம் தேவை. யாருக்கு? தனுசுக்கு. இடம் வாங்கும்போது அந்த இடம் கொடுக்கல் வாங்கல அல்லது வண்டி வாகனங்களில் போகும்போது கவனம். இடம் வாங்கும்போது கொடுக்கல் வாங்கல் இருக்கு இல்லையா, அந்த இடம் வாங்குறது வைக்கிற விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் செலுத்திங்கனாலும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே 4ஆம் இடத்து அதிபதி குரு உங்கள் ராசிக்கு 7ல் உட்காந்து உங்கள் ராசியை பார்க்கறனால பெரிய பாதிப்புகளோ பெரிய மோசமான சூழ்நிலைகளோ கண்டிப்பாக உங்களுக்கு ஒன்றும் பெருசாக ஏற்பட்டுறாது. அதனால் அதை நினச்சி நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் உங்களுக்கு இல்லை. அதே நேரத்தில் மகரம், நிறைய இடம் வாங்கினேன், வீடு வாங்கினேன், சொத்து வாங்கினேன், ரொம்ப கஷ்டப்பட்டேன் சார், இனியாவது நல்லா இருக்குமா? நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், இந்த மகர லக்கணத்தில் மகர ராசியில் பிறக்கிறீங்க அப்படின்னா அவங்கள விற்று வாங்கினா சிறப்புன்னு சொல்லுவேன். ஏன்னா இளமையில் ரொம்ப கஷ்டத்தை சந்திக்கக்கூடிய ராசி.
அது பிறந்த வீடாக இருந்தாலும் சரி, வளரக்கூடிய இடமாக இருந்தாலும் சரி, நிறைய போராட்டங்களை சந்திக்கக்கூடியது மகரம். இளமையில் அந்த குழந்தைகளை விற்று வாங்கிட்டாங்கன்னா 35 வயசுக்கு மேலே அவங்க லைஃப் சிறப்பாக இருக்கும். அதனால் மகரத்துக்கு இருந்த அந்த சனி கம்ப்ளீட்டாக ஏழரை சனி கும்பத்தில் வந்து மீனத்துக்கு போயிட்டார் இல்லையா, விலகிடும். அதனால் மகரமும் தப்பிக்குது. மகரமும் இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கு மகிழ்ச்சியான காலகட்டமாக இருக்கும். ப்ரொமோஷன் ஆகும், இடம் பொருள் வாங்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும், பொருளாதாரத்தில் வளர்ச்சியை கொடுக்கும். கும்பத்தை பொறுத்தளவில் சென்மத்தில் இருந்த சனி மீனத்துக்கு போயிடுது. அப்போது போக்கு சனி. இதுவரை இருந்த கடுமை, நிறைய மருத்துவ செலவு, கால்வலி, அப்பப்போ உடம்பு போய் என்னமோ மாதிரி பண்ணி போட்டுருவோம். அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக அவங்களுக்கு விலகும். இது மட்டும் இல்லாமல் இந்த மீனம் ஜென்மச்சனியாக வருது. அப்போ ஜென்மச்சனி மீனத்துக்கு வந்துருச்சு, அம்புடுத்தான் ஆத்தாடி அப்பாடின்னு யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னா நீங்கள் பயப்படாதீங்க. மீனத்தை பொறுத்தளவில் சனி மீனத்திற்கு 11ஆம் இடம் 12ஆம் இடம் லாபத்தை தருவார், சுப விரயங்களையும் தருவார். அதே நேரத்தில் மீனத்தில் இருக்கக்கூடிய சனியை உங்கள் ஜாதகத்தில் ஜனன ஜாதகத்தில் கடகத்திலேயோ விருச்சிகத்திலேயோ இருந்து குரு பார்க்குறார் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். பொருளாதாரம் சரி, வளர்ச்சியும் சரி, நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்களும் சரி, டக்கு டக்குன்னு நடக்கும். ஏன்னா இங்கே இருக்கிற சந்திரன் சனியோட இணையிறதான ஏற்ற சனி. அந்த சந்திரனுக்கும் சனிக்கும் குருவோட பார்வை கிடைச்சதுன்னா ரொம்ப சிறப்பான பலனை தரும். அப்போ மேசம் சார், மேசராசியை பொறுத்தளவில் 12ஆம் இடத்துல விரய சனி ஏற்பட்டிருக்கு. பாதங்கள் அடிபடுறது, போக்குவரத்துல கவனமாக இருந்துக்கிறது நல்லது. விரயங்கள், தேவையற்ற விரயங்களை அவாய்ட் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறது நல்லது. அதே நேரத்தில் மேசத்தை பொறுத்தளவில் அந்த ராசியினுடைய அதிபதி பலமாக இருந்து நல்ல தசா புத்திகள் நடக்கிற போது பெரிய பாதிப்பை தராது. மேசத்திற்கும் பெரிய ஒரு பாதிப்பை தராது. அதனால் மேசமும் இதனால இன்னும் ஒரு பெரிய பாதிப்பு வந்துருமோ அப்படிங்கிற பயப்பட வேண்டிய அவசியமும் தேவையும் இல்லை. நீங்கள் இந்த வரக்கூடிய காலகட்டம், இனி வரக்கூடிய காலகட்டம் உண்மையிலேயே மகிழ்ச்சியானதாக தான் இருக்கும். இந்த வரக்கூடிய 2025 வரக்கூடிய ஏழரை சனியும் சரி, 2000 வரக்கூடிய குரு பெயர்ச்சியும் சரி, இந்த 2025 வரக்கூடிய ராகுகேது பயிற்சியும் சரி, பெரிய பாதிப்புகளை யாருக்கும் பெரிதாக ஏற்படுத்தாது. ஆனால் இந்த சனி காலபுருஷனுக்கு 12க்கு போறார், கர்மக்காரகன். இந்த உலகம் முழுவதும் உள்ள மக்களுக்கு இழப்புகள் என்பது கண்டிப்பாக உண்டு. குருவோட வீடு நியாய தர்மங்களை நியாயப்படுத்தி காட்டக்கூடிய வகையில் நிறைய பிரச்சனைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
அதே மாதிரி காற்று, மழை, புயல் அந்த சீற்றத்தினால நம்ம நிறைய இழப்புகளை சந்திக்க வேண்டிய வாய்ப்புகள் உண்டு. விவசாயம் பண்ணக்கூடிய இடத்துல நிறைய பயிர்கள் சேதமாகுது இல்லையா? இதுவெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா தனக்காரர்கள் வீட்டுக்கு போறாரு ஒரு. நிறைய கோவில்கள், ஆன்மீக பணிகள் ரொம்பவே சிறப்பாக நடக்கும். இந்த தேவையற்ற கலவரங்கள், பிரச்சனைகள் இருக்கு இல்லையா, அதுதான் நிறைய இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆனாலும் கட்டுக்குள்ள வரும். நாம யாரும் அந்த தேவையற்ற விஷயத்துல தலையிடாமலோ அந்த விஷயத்துக்குள்ள போகாம இருந்தோம்னாலே நமக்கு பிரச்சனை இருக்காதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அவ்வளவுதான். இன்னொரு விஷயம், நாம் எப்போதுமே நாம் எதை செய்தாலும் நம்ம லைஃப்பில், வாழ்க்கையில் எந்த குறைபாடும் இல்லாமல் வாழணும் அப்படின்னா இந்த காலகட்டங்களில் குருவை வழிபாடு செய்து கொள்வது, தட்சிணாமூர்த்தி வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். விநாயகரை, அரச மரத்தோடு இருக்கக்கூடிய விநாயகரை வழிபாடு செய்து கொள்வது நமக்கு ஒரு பெரிய பிரச்சனையவோ பெரிய சிக்கலையோ கண்டிப்பாக தராது. நிறைய பேர் சொல்லுவாங்க, விநாயகரை வழிபாடு பண்ணால் என்ன கிடைக்கும்? பண்ணி பாருங்க, கிடைக்கும். அந்த காலத்தில் குழந்தை இல்லாதவங்களை 21 குடம் தண்ணி அள்ளி நிறவடத்தை அள்ளி அரச மரத்துக்கு ஊற்ற சொல்லுவாங்க அதிகாலையில் போய். அப்படி ஊற்றியவர்களுக்கெல்லாம் குழந்தை பிறந்து நம்ம நிறைய பார்த்துருக்கோம். அப்போ அரச மரத்தடி பிள்ளையாருக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்கா? சும்மா போய் அரச மரத்தை யார் சுத்துவா? அரச மரத்தடி பிள்ளையாரு, அரச மரத்துல விநாயகர் இருந்து அவரை சுற்றி வழிபாடு செய்கிற போது அந்த அரச மரத்தினுடைய காற்று, ஆக்சிஜனே உங்க உடம்புல போய் பிரச்சனை தீர்த்துருவோம். ஏழு ஏழு ஜென்ம பாவங்களையும் போக்குவதற்கு அரச மரத்தில் இருக்கக்கூடிய எறும்புகளுக்கு உணவு கொடுத்தாலும் அது இன்னும் நம்மளுடைய வாழ்க்கையை சிறப்பாக கொண்டு போயிடும். நிறைய பேசலாம். வாழ்த்துக்கள். அடுத்தடுத்த பதிவுகளில். நன்றி நண்பர்களே. வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.